ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நாளைய தினம் 8.12.2024 கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை அஷ்டி. நம்ம எப்பொழுதுமே நம்முடைய கஷ்டங்கள் தீர்வதற்கு நம்ம மனசார பைரவரை வணங்கணும் அப்படின்னா நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் ஏற்படும். காலத்தால் வரக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் கஷ்டம் இல்லாமல் நம்ம கடந்து போகணும் அப்படின்னா செய்ய வேண்டிய வழிபாடு பைரவர் வழிபாடு. இந்த பைரவரை அவருக்கு உகந்த அஷ்டமி திதியில் நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு பலவித நன்மைகள் நடக்கும். தேய்பிறை அஷ்டமி திதி அப்படின்னா நம்முடைய கஷ்டங்கள், கடன் சுமை எல்லாம் கரைந்து போகணும் அப்படின்னு வேண்டுதல் வைக்கணும். வளர்பிறை அஷ்டமி திதி அப்படின்னா நம்முடைய குடும்பம் செல்வ வளத்தில் மேலோங்கணும், நிறைய நிறைய பணம் சேரணும் அப்படிங்கிற பிரார்த்தனையை நம்ம வைக்கணும். அந்த வகையில் இப்போது இன்னைக்கு, அதாவது நாளைய தினம் வளர்பிறை அஷ்டி திதி வருது. இந்த நாளில் நமக்கு இருக்கக்கூடிய செல்வ வளத்தை அதிகரித்து கொள்ள, பொருளாதாரத்தில் உயரத்துக்கு உரிய ஒரு எளிமையான வழிபாட்டை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நாளைய தினம் அஷ்டமி திதி வருது. நாளைய தினம் நீங்கள் பக்கத்தில் உள்ள சிவன் கோவிலுக்கு போங்க. ஏன்னா அங்கே கண்டிப்பாக அஷ்டமி பூஜை நடக்கும். இந்த அஷ்டமி திதி ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வர்றது ரெட்டிப்பு பலன் கொடுக்கும். சாதாரணமாகவே ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:30லேருந்து 6 மணி வரைக்கும் ராகு கால நேரம். இந்த நேரம் பைரவருக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. கூடவே இது அஷ்டமி திதியும் சேர்ந்துருக்கு. அதனால ரொம்ப விசேஷமானது அப்படின்னே சொல்லலாம். கட்டாயம் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போங்க. உங்கள் கைகளால் பைரவருக்கு அரளிப்பூ வாங்கி கொண்டுட்டு போய் கொடுங்க. கூடவே ஒரு புனுகு டப்பா, சின்னதாக ஒரு புனுகு டப்பா வாங்கிக்கோங்க. புனுகு ரொம்ப கொஞ்சம் நல்ல புனுகாக பார்த்து வாங்கிக்கோங்க. இதை அர்ச்சகர்கிட்ட, பைரவர் கோயிலுக்கு போயிட்டு அர்ச்சகர்கிட்ட கொடுத்து அந்த புனுகிலேருந்து கொஞ்சமாக எடுத்து பைரவர் மேலே பூசி விட சொல்லுங்கள். பைரவருக்கு நடக்கும் அஷ்டமி பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் அவரோட பாதத்தில் அந்த புனுகு இருக்கட்டும். அந்த பூஜைலாம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் அந்த புனுகை வாங்கிட்டு வீட்டுக்கு வாங்க. அதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து பணம் வைக்கக்கூடிய நகை வைக்கும் பெட்டியில் கொஞ்சமாக தடவிடுங்க. பணத்தில் கொஞ்சமாக தடவி விடலாம். இந்த புனுகுக்கு சாதாரணமாகவே நேர்மறை ஆற்றலை ஈர்க்கக்கூடிய சக்தி அதிகம் இருக்குது. பைரவர் பாதத்தில் வச்ச புனுகுங்கிறதுனால 2 மடங்கு சக்தி நிச்சயமாக அதுக்கு இருக்கும். இந்த வாசம் உங்கள் வீட்டில் இருக்கும்போது எதிர்மறை சக்தியை விரட்டி அடிக்கும். பணத்தை தங்க விடாமல் இருக்கவும் அந்த தரித்திரத்தையும் விரட்டி அடிக்கும். இந்த ஒரு பொருள் உங்கள் வீட்டு பொருளாதாரத்தை நிச்சயமாக மேலே உயர்த்தும். வளர்பிறை அஷ்டமி திதியில் இந்த பரிகாரத்தை செய்கிறவங்களுக்கு நிச்சயமாக செல்வந்தர்களாக ஆகக்கூடிய யோகம் கிடைக்கும். நம்பிக்கையோட முயற்சி செஞ்சு பாருங்க.
உங்களோட சொத்து பத்திரம் அடமானத்தில் வச்சுருந்தீங்க, அதை மீட்பதற்கு உண்டான வழி உங்களுக்கு தெரியாது. இப்போ இந்த பைரவர் பாதத்தில் வச்ச அந்த புனுகை லேசாக தொட்டு அந்த சொத்து அடமான பத்திரம், நகை அடமான வச்ச சீட்டு ஏதாவது இருந்துச்சுன்னா அது மேலே கொஞ்சம் பூசி நீங்கள் பைரவர்கிட்ட வேண்டிக்கோங்க. சீக்கிரமாக இந்த நகையை நான் மீட்கணும், சொத்தை நான் மீட்கணும், அதுக்குரிய வழியை காட்டுங்க அப்படின்னு வேண்டிக்கோங்க. கூடிய சீக்கிரமாக உங்களுக்கு நல்ல வழி கிடைக்கும். நீங்கள் உழைக்கிறீங்க, உங்களோட உழைப்பு வீண் விரயமாகாமல் எந்த ஒரு தடை இல்லாமல் உங்கள் வீட்டுக்கு பணம் வரவு வரும். அதுலேருந்து வந்து நீங்கள் உங்களோட நகைகள், உங்களோட சொத்துக்கள் எல்லாத்தையுமே நீங்கள் மீட்கலாம். ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த மற்றும் எளிமையான வழிபாடு தான் இது. இதை செய்து பாருங்கள். அஷ்டமி திதி தோறும் வளர்பிறை அஷ்டமியில் இதை செஞ்சுக்கிட்டு வாங்க. அதே மாதிரி தேய்பிறை அஷ்டமியில் நீங்கள் மிளகு தீபம் ஏற்றிட்டு வாங்க. உங்களுடைய கடன் கஷ்டம் எல்லாம் தீர்ந்து போகணும்னு அதற்குரிய வழிபாடையும் நீங்கள் செஞ்சுக்கிட்டு வாங்க. இந்த அஷ்டமி திதியை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வரும்போது பைரவரின் அருளால் உங்களுக்கு அனைத்துமே நல்லதாகவே நடக்கும். கூடிய சீக்கிரமாக உங்கள் வாழ்க்கை மிக மிக நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதை நீங்கள் பார்க்கலாம். முழு நம்பிக்கையோட உங்கள் குல தெய்வத்தை நம்பிக்கிட்டு பைரவரையும் நம்பி இதை செய்துக்கிட்டு வாங்க. நிச்சயமாக வெகு விரைவில் உங்கள் வாழ்க்கை அற்புதமாக நீங்கள் வந்து மாறும். அதிசயங்கள் பல நடக்கும். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பைரவரின் அருளில் எப்பொழுதும் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.